மாதா தொலைக்காட்சியின் அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். பேறுபெற்றோர் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். எளிய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே என்ற ஆண்டவர் இயேசுவின் இறைவார்த்தைக்கு இணங்க பேறு பெற்ற சகோதரனை சந்திக்க வந்திருக்கிறோம். செங்கல்பட்டு மறை மாவட்டத்திலே பெருங்களத்தூர் பார்வதி நகரிலே இருக்கக்கூடிய கிறிஸ்தரசர் ஆலய பங்கை சார்ந்த பேறு பெற்ற சகோதரன் கெவின் ரோஜஸ் அவர்களை தான் இப்பொழுது சந்திக்க வந்திருக்கிறோம். அவர்கள் பெற்றோர்களுடன் இருக்கிறார்கள், பெரியவர்களுடன் இருக்கிறார்கள். அவர்களோடு பேசி ஒரு சில மணித்துளிகள் உரையாடி உறவாடி நாம் நம்பிக்கை வாழ்வை பலப்படுத்திக் கொள்வோம். வாருங்கள். வணக்கம். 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 நல்லா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. உங்களை கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்களேன்.
என் பேர் Jasmine. My husband and our son Kevin Rogers, mother in law.
உங்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்லுங்க.
ஓகே, கெவின் தான் எங்களோட ஒரே பையன்.
ஒரே பையன்.
ஒரே பையன். அவனுக்கு அவனுடைய ப்ராப்ளம் வந்து பார்த்தோம்னா அவனுக்கு சீஷர்ஸ் வரும், ஃபிட்ஸு. குழந்தையிலேருந்தே, பிறந்து ஒரு 3 மந்த்ஸில் வேக்சின் போட்டதுலேருந்து அவனுக்கு ஃபீவர் வந்து அதுலேருந்து அவனுக்கு தொடர்ந்து ஃபிட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதுலேருந்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். Now he is 21. இந்த டில் டேட் அவன் அந்த ட்ரீட்மெண்ட் தான். இடையில இடையில ஃபிட்ஸ் வரும். கொஞ்சம் அதிகமாயிருச்சுன்னா ஹாஸ்பிட்டலைஸ்ட் பண்ணிடுவோம். ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகும்போது ஐசியூவில் தான் இப்போ அட்மிட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி வந்துடுறது. இப்போ இன்பிட்வீன் அவனோட ஸ்கூலிங்குன்னு கேட்டிங்கன்னா, அவன் ஸ்கூலிங் வந்துட்டு ஒரு ஃபிஃப்த் வரைக்கும் தான் கூட்டிகிட்டு போயிருக்கிறேன். ஏன்னா அவனுக்கு ஃபிட்ஸு டே டைம்லேயே அவன் முழிச்சிருக்கும் போதும் வந்து வரும். அந்த மாதிரி இருக்கிறதுனால எங்கேயுமே போக முடியாது, கூட்டிகிட்டு போக முடியாது. And moreover he is totally ஒரு depend child. Full and full என்ன டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சைல்டு. ஸோ அவனுடைய தேவைகள் கூட நான் தான் அவனுக்கு பூர்த்தி பண்ணி கொடுக்கணும். ஈவன் அதனால் ஸ்கூலில் நான் கூடவே கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஸ்கூலில் அதுக்கப்புறம் கிடைக்கல எங்களுக்கு, பேரண்ட்டும் கூடவே இருக்கிற மாதிரி. எங்கே போனாலும் அவங்க ஃபஸ்ட்டு டாய்லெட் ட்ரைனிங் இருக்கான்னு தான் கேட்குறாங்க. ஸோ அது சுத்தமாக முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால வேறு ஸ்கூலுக்கும் நாங்கள் கேட்கவும் இல்லை. அப்போ ஸ்கூலிங் ஃபிஃப்த்தோடு முடித்ததுலேருந்து ஃப்ரம் then on therapy போயிட்டுருக்குறோம். லைக் இப்போ ஆக்குபேஷனல் தெரப்பி அந்த மாதிரி. இப்போ ஆக்குபேஷனல் தெரப்பி கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். வீட்டில் வந்துட்டு யோகா கிளாஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க அண்ட் ஃபிசியோதெரப்பி பண்ணிகிட்ருக்குறாங்க. அது வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் அந்த மாதிரி இப்படிதான் போயிட்டுருக்குது. ஆனால் இவ்வளோ சீசர்ஸ் வந்துட்டும் இவ்வளோ ஃபிட்ஸ் வந்துட்டும் கூட அவன் இந்த அளவுக்கு நடக்கிறான். இந்த அளவுக்கு நாங்கள் நினைக்கிறோம் இதாவது அவனால் செய்ய முடியுதுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இது கண்டிப்பாக கடவுளுடைய கிருபைனால தான் இந்த அளவுக்காவது இருக்குது. ஸோ அதாவது ஆண்டவர் வந்து இந்த அளவுக்கு நம்மளை கொண்டு வந்திருக்கிறாருன்னா நம்மளை அம்போன்னு விட்டுற மாட்டார். கண்டிப்பாக இதையும் கடந்து கூட்டிகிட்டு போவார். இப்போ we are expecting, we totally believe, நாங்கள் பிலீவ் பண்ணுறோம் தட் ஒரு நாள் இல்லைனாலும் அவன் கண்டிப்பாக நடப்பான், பேசுவான். ஏன்னா சின்னதில் அவன் நல்லா நடப்பான், துரு துரு துருன்ட்டு இருப்பான், பேசவும் செஞ்சுட்டு இருந்த குழந்தை தான். அதனால கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு தான் நாங்கள் பிலீவ் பண்ணிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் ஒரு பெரிய சாட்சியாக தான் இருப்போம்.
கடவுள் கொடுத்த வரம் தான் அன்பு தம்பி உங்களுக்கு ஒரு கொடை. ஸோ கடவுள் தேர்ந்தெடுத்து சில பெற்றோர்களுக்கு குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அதனால
நிறைய பேர் குழந்தைங்க இல்லாம தவிக்கிறாங்க. அவங்க வந்து எவ்வளோ வருத்தப்படுறாங்கன்னு நல்லாவே தெரியும், நல்லா தெரியும் நமக்கு. குழந்தைங்க இல்லாதவங்களுடைய வருத்தம் எப்படி இருக்குங்கிறது அது அவங்க சொல்ல முடியாம இருக்கலாம், அவங்க மனசுக்குள்ள இருக்கும். ஆனா ஆண்டவர் நம்மளை இந்த அளவுக்கு ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, இந்த அளவுக்கு. ஸோ அந்த எல்லாமே வந்துட்டு நமக்கு நல்லாவே இருக்கு. We can understand.
So உங்களை பற்றி சொல்லுங்க.
என்னுடைய பெயர் இருதயராஜ். இப்போ சொன்ன மாதிரி தான் எங்களுக்கு கொடுத்த பெரும் கொடை எங்கள் மகன். எங்கள் மகனை பராமரிக்கிறதுல நாங்கள் வந்து ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறோம்.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறேன் ஃபாதர். அவங்க சொன்னாங்க ஃபிட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபிட்ஸ் வரும்னா எப்படின்னா, இப்போது இவனுக்கு 21 வயசு ஆகுது. இந்த 21 வருஷத்தில் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவைன்னு போட்டிங்கன்னா கூட 21 வருஷத்துக்கு ஏறக்குறைய ஒரு 8000 முறை வந்துருக்கணும். ஆனால் ஒரு தடவை இல்லை, ஒரு சில நாளில் வந்து நைட்டில் வந்துச்சுன்னா கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். ஃபிட்ஸ் வரும், நிற்கும், வரும், நிற்கும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நார்மலாக பார்த்தாலே வந்து நைட்டில் 2 தடவை 3 தடவை கண்டிப்பாக நைட்டில் தூக்கத்தில் வரும்.
அதனால் இப்போ அவனை படுக்க வைக்கும்போது கூட சரி, நாங்கள் தனியாக படுக்க வைக்க முடியாது. அவன் பக்கத்துலேயே படுத்திருப்போம். கை கால் அடிபடாமல் இருக்கிறதுக்கு இப்போ சைட்லெல்லாம் தலாணி போட்டுட்டு இங்கே தரையிலே பெட்டு போட்டோம். ஏன்னா கட்டிலில் படுக்க வச்சோம்னா அது செவுத்துல அடிபடும்னு சொல்லிட்டு தரையிலே பெட்டு போட்டு சைட்லெல்லாம் தலாணி போட்டு கவர் பண்ணிவிட்டு தூங்கும்போது கூட நாங்கள் அவனை டச் பண்ணிட்டு தான் தூங்குவோம். வைப்ரேஷன் வந்தால் தெரியணுன்றதுக்காக. அதனால் இவன் தூக்கம் கூட சரி எங்களுக்கும் இல்லை, அவனுக்கும் போதுமான தூக்கம் இல்லை. நைட்டெல்லாம் 2 தடவை 3 தடவை. இப்போ நார்மலாக இருக்கிறவங்களே இடையில தூக்கம் முழிச்சிட்டாங்கன்னா எனக்கு தூக்கம் முழிச்சிட்டாங்களே இந்த தூக்கமே இல்லைன்னாங்க. 2 தடவை 3 தடவை இது பண்ணால் நம்மளுக்கு எப்படி தூக்கம் வரும்? உடனே தூக்கம் வராது. அந்த மாதிரி ரொம்ப கெட்டான சூழ்நிலை தான். ஆனால் என்ன ஒன்று, இத்தனை தடவை வந்தாலும் எப்படி பார்த்தீங்கன்னாலும் இவனுக்கு வந்து ஃபிட்ஸ் வர ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 15,000 டைம்ஸ் ஃபிட்ஸ் கண்டிப்பாக வந்துடும். ஆனால் பொதுவாகவே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு நம்ம வந்து அட்மிட் பண்ணுறது போகும்போது 5 தடவை வந்து நான் ஏன் 5 தடவை வந்த வரைக்கும் அது வரைக்கும் வெயிட் பண்ணீங்க, 1 2 தடவை வந்தோடனே வந்துடணும் இல்லை அப்படின்னா, அப்படி பார்த்தா நாங்கள் ஹாஸ்பிட்டலே தான் இருக்கணும். டெய்லி வருது இவனுக்கு. அந்த மாதிரி பண்ணாங்க. அவன் என்ன சொல்ல வராங்கன்னா டாக்டர்ஸ் வந்து 1 2 தடவை வந்தாலே உடம்பு அந்த அளவுக்கு டயர்டாயிடும் அப்படின்றாங்க. இத்தனை முறை வந்திருக்குது, ஆனாலும் இந்த அளவுக்கு இவனை வந்து கடவுள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறார். இத்தனை முறை வந்தோம், இவன் இந்த அளவுக்கு நடக்கிறான் அப்படின்றது வந்து ஒரு பெரிய அற்புதம் தான். அது ஆண்டவருடைய இது இல்லாமல் கிருபை இல்லாமல் இது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது அந்த அளவுக்கு. அதே போல் இவன் வந்து இப்போ வந்து முதல்ல பேசிக்கிட்டு இருந்தா இப்போ பேசுறது இல்லை, ஆனால் பேசுவான், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அவன் பேசுவான் அப்படின்ட்டு பேச வைக்க போகிறதுக்காக நன்றி சொல்லி நாங்கள் வந்து ஒவ்வொரு வாரமும் கோயிலில் திருப்பலி ஒப்பு கொடுக்குறோம். இப்படியே சொல்லி கெவினை பேச வைக்க போகிறதுக்காக நன்றி அப்படின்னு சொல்லியே திருப்பலி வைக்கிறோம் நாங்கள். அவன் பேசுவான் கண்டிப்பாக, அவன் வந்து பெரிய சாட்சியாக வருவான். அது கண்டிப்பாக நடக்கும்.
கட்டாயம் கட்டாயம்
அது எல்லாரும் இன்னொரு தடவை நீங்களே வரப்போறீங்க, அவன் பேசும்போது அவனே வந்து உங்களுக்கு எல்லாம் பேட்டி கொடுக்க போகிறான். அந்த மாதிரி நடக்கும். ஆண்டவர் வந்து அற்புதங்களின் தேவன் நம்ம இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து
கண்டிப்பாக செய்வார்.
அம்மா சொல்லுங்கம்மா, உங்களை பத்தி சொல்லுங்க.
என் பேர் அமலோற்பமேரி. இந்த பையன் இவ்வளோ இதுவாக இருக்கிறது தான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. வேறு எந்த குறையும் இல்லை, கடவுள் வச்சிருக்கிறார். இவனுக்கும் நல்ல சோத்தை கொடுத்தாருன்னா அதுவும் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். அதுதான் நானும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு 5 வயசுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தம்பிக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு இல்லைங்களா?
5 மாதம், 3 மாசத்துல தடுப்பூசி போட்டது தான்.
தடுப்பூசி போட்டு அந்த போலியோ இது போடுவாங்க.
டிபிடி அது வந்து என்ன சொல்றாங்கன்னா 1 in 1000 ஒத்துக்காது அப்படின்ட்டு.
தெரியல. அதில் அந்த பி வந்து ஒத்துக்காது அப்படின்ட்டு.
D stands for one medicine, B for one medicine, T stands for D T P medicine வந்து ஒரு 1000 பேரில் ஒருத்தருக்கு ஒத்துக்காது.
அந்த பி வந்து ஒத்துக்காது.
இப்படி ஒரு, ஏன்னா பிறக்கும் பொழுது ஒரு நார்மல் சைல்டாக பிறந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு இதனால ஒரு டிஃபெக்ட் வரும் பொழுது அந்த சூழலை நீங்கள் எப்படி எதிர்கொண்டீங்க?
ஆமாம், நார்மலாக தான். அந்த டைமில் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. என்னாச்சு ஏதாச்சும் ஒன்றுமே தெரியல. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபிக்ஸே நான் அப்போ தான் பார்க்குறேன்.
ம்.
எனக்கு தெரியல எப்படின்ட்டு. அது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் அப்பவும் கூட அவனோட மைல்ஸ்டோன்ஸ் எல்லாமே நார்மலாக இருந்துச்சு.
ம்.
அதாவது எந்தெந்த மந்தில் என்னென்ன பண்ணுவாங்க, க்ராலிங்கு, நாலு காலில் நடக்கிறது, கைப்பிடிச்சு நடக்கிறது, அது அந்த மைல்ஸ்டோன்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் கவர் பண்ணியிருந்தோம்.
ஒவ்வொரு நாளும் தம்பியோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. ஸோ காலையிலேருந்து நைட்டு தூங்க போகிற இல்லையோ உங்களுடைய பணிகள் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு சொல்லுங்க. அன்றாட செயல்பாடுகள், செயல்முறைகள்.
காலையில் எந்திரிச்சாச்சுன்னா அவனுடைய வேலை தான். எந்திரிச்சிட்டு முகம் கழுவுறது, அதுக்கப்புறம் தண்ணி கொடுக்குறது, அப்புறம் ஏதாவது ட்ரிங்க் கொடுக்குறது, அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு, பின்ன குளியல். குளிச்சு முடிச்சுட்டு வந்தால் ஏதாவது ட்ரிங்க்கு, அந்த ஸ்நாக்ஸ் டைம் மாதிரி இருக்கும், ஏதாவது ட்ரிங்க் கொடுத்துட்டு தென் எக்ஸசைஸ், கொஞ்சம் கம்ப்ரெஷன் அந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு கை காலெல்லாம் ஹோல்ட் பண்ணுறது அந்த மாதிரி, பின்ன கொஞ்சம் நடக்க வைக்கிறது முடிஞ்ச வரைக்கும் டைம் பொறுத்து, அந்த டைம் எப்படி லன்ச் டைமுக்கு முன்னாடி எப்படி அட்ஜஸ்ட் ஆகுதோ அதுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் லஞ்சுக்கு அப்புறம் சும்மா கொஞ்சம் வாண்டர் பண்ணிட்டு நடந்துக்கிட்டு வெளியில் கொஞ்சம் நேரம் உட்கார வச்சுட்டு அந்த மாதிரி அதே ஈவினிங் ஆயிரும். திருப்பியும் அந்த எக்ஸசைஸ் மறுபடியும் கண்டினியூ பண்ணுவேன். மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு நேரமும் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். பின்ன ஈவினிங் ஆயிடுச்சுன்னா காஃபி, ஸ்நாக்ஸு, பின்ன அதோட ரெஸ்ட்டு, கொஞ்ச நேரம் வெளியில் போய் வேடிக்கை பார்க்குறது. அப்புறம் மெடிசன் ஒரு 9 o'clockலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே உட்காந்துருப்போம். மெடிசன் கொடுத்த உடனே படுக்கக்கூடாதுன்ட்டு. அதுக்கப்புறம் 9:30 படுக்க வச்சிருவாங்க.
ஸோ மோஸ்ட்லி நீங்கள் தம்பி கூடயே தான் இருக்க வேண்டியிருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், நான் மற்ற வேலையெல்லாம் செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்க அப்பா இருந்தாங்கன்னா நான் கொஞ்சம் ஃப்ரீயாக நான் மற்ற வேலையை பார்ப்பேன். இல்லைன்னா எனக்கு கஷ்டமாயிரும்.
ஸோ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறதும் நீங்கள் கூப்பிட்டு போயிடுவீங்க.
நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுவோம். ஆமாம், நாங்கள்
ஆமாம், கோயிலுக்கு நாங்கள் 3 பேரும் ஒன்றா போகிறோம்.
ம். சரி, கோயிலில் தம்பி உங்களோடய உட்காந்துருப்பாப்லையா?
அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். போய் ஒழுங்காக உட்காந்துக்குவான் மாஸ் முடியிற வரைக்கும்.
ம்.
இப்போ கொஞ்ச நாள் சின்ன வயசுல நல்லா ஓடிட்டு இருந்த பையன் இடையில வந்து பிக்ஸு அதிகமாகி அதிகமாகி வரும்போது அவனோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அவனே இழந்துட்டான். அது நல்லா தெரியும். ஒரு சவுண்டு கேட்டாச்சுன்னா உடனே விழுந்துருவான், ஃபிட்ஸ் வந்துடும் அந்த மாதிரி. இப்போ அப்படி இருக்கும்போது அவனுக்கே தெரியும் எனக்கு இந்த மாதிரி சம் ஒரு ட்ராபேக் இருக்குது, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு அவனுக்கே தெரியும். அவனோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படியே ஜீரோ ஆயிடுச்சு. When he was 12 கொஞ்சம் லங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கன்சாலிடேட் ஆகி ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் ஆகி அப்படியே அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் அவன் கொஞ்சம் திருப்பி நடக்க ஆரம்பிச்சான்.
அவன் நடக்க ஆரம்பிச்சோன்னா அதில் நாங்கள் பிடிச்சிட்டோம். பின்ன கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்து ஸ்லோவாக அவனுக்கும் அந்த ஆசை வந்துருச்சு. இப்போ now we are அந்த அதே இதில் தான் இருக்கிறோம், அந்த ஸ்டேஜில் தான் இருக்கிறோம் நாங்கள் இப்போதைக்கு. He's trying to walk, he wants to walk. ஒரு ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறது அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. சம் ஏதோ இது பண்ணணும் போகணும் அப்படின்னு. இப்போ கோயிலுக்கு போயிட்டு, இப்போ கோயில் மாசெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் உள்ளே எல்லாம் போய் பார்த்துக்கிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு, கிரவுண்டில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து வண்டியில் ஏறிட்டு வர்றது.
இப்போ நீங்கள் அது மாதிரி தம்பியை கூட்டிகிட்டு போகும் பொழுது, மக்கள் உங்கள்கிட்ட பேசும் பொழுது நிறைய பேர் நிறைய வந்து பார்ப்பாங்க, பேசுவாங்க. அவங்க உங்கள்கிட்ட எப்படி பேசுகிறாங்க, எப்படி பழகுறாங்க, தம்பி எப்படி பார்க்குறாங்க?
நிறைய இடத்துல நாங்கள் ட்ரெயினில் போயிட்டு வருவோம். மோஸ்ட்லி அவனுடைய அக்கா ஒருத்தி, அக்கா கசன் சிஸ்டர் வாஸ். இப்போ நாங்கள் 3 பேரும் தான் போயிட்டு வருவோம். போகும்போதெல்லாம் நிறைய இடத்துல பார்ப்பாங்க. ஒரு சிலர் புரிஞ்சுக்கிறாங்க ஃபஸ்ட்டு பார்த்த உடனே. அவங்க வந்து கேட்பாங்க, is he your special child? Yes, he is my special child அப்படின்னு. Okay, I pray for him அப்படின்ட்டு ஒரு சில இது பண்ணிக்கிறாங்க. ஒரு சில பொண்ணுங்க வந்துட்டு ட்ரெயின்லலாம் வரும்போது காலை ஆட்டிக்கிட்டே இருக்கிறான், மேலே படுது அப்படின்ட்டு அந்த மாதிரியே இருக்குது. ஸோ மெனி எக்ஸ்பீரியன்சஸ் அந்த மாதிரி, போத் ப்ளஸ் அண்ட் மைனஸ் அந்த மாதிரி. But we have to tackle.
ஆனால் இது மாதிரி இப்போ பொதுவில் சோஷியல் கேதரிங்ஸ், அதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ், இது மாதிரி நிறைய இதுக்கு போகும் பொழுது ஒரு மாதிரி கண்டுகொள்ளப்படாத தருணங்கள், இல்லை நம்மளை ஒரு மாதிரி பார்க்கக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கா?
இல்லை, not at all,
அது மாதிரிலாம் இல்லை. ம்.
நாங்கள் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை.
not at all. Firstly எங்களுக்கு அது ஃபீல் பண்ணாத காரணம் என்னன்னா அக்செப்டன்ஸ். அந்த அக்செப்டன்ஸ் நமக்கு வந்தாச்சுனாலே மற்ற நீங்கள் சொன்ன மற்ற வேர்ட்ஸ் எல்லாமே not to be bothered.
S,
அப்புறம் நமக்கு அந்த அக்செப்டன்ஸ் நமக்கு ஆரம்பத்துலேயே இருக்கிறனால மேபி அதனால கூட இருக்கலாம் மற்ற பேரண்ட்ஸ் நான் சொன்ன மாதிரி அந்த பேரண்ட்ஸு கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுறது. அந்த அக்செப்டன்ஸ் இருந்தாச்சுனாக்கா no. Is also one of the creations by God.
இதுதான். yeah yeah
He should stand in the society. He should see the society also. அவனுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. He is having the right. So அப்படி இருக்கும்போது என்ன, as parents we have to do our duty.
yes, அதுதான். இதுதான் இன்னைக்கு தேவையான ஒன்று கூட. ஏன்னா இந்த ஒரு மனநிலையை வந்து ஒவ்வொருத்தரும் வளர்த்துக்கும் பொழுது தான் நம்முடைய எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை வரும்.
ம்
எல்லாரையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து எந்த சூழல்லையும் யாரையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்குரிய மரியாதையும் மதிப்பையும் கொடுத்து அன்பு செய்யக்கூடிய ஒரு பண்பை வந்து வளர்த்துக்கணும்.
ம் ம்
அதுதான் நீங்கள் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கிறீங்க.
ம்
அக்செப்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில வந்து அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அதுதான் உங்களை தூக்கி நிறுத்துது, வேற ஒன்றுமே இல்லை.
ம்
அந்த ஒரு உயர்வான பண்பு தான் வந்து கடவுள் உங்களை வந்து இன்னும் சிறப்பாக வாழ வைத்து கொண்டு அடுத்த ஒரு நிலைக்கு உங்களை இன்னும் அழைத்து கொண்டு செல்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறேன். விவிலிய வார்த்தை உங்களுக்கு என்ன தோணும்? தம்பியை வச்சு நீ ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு இறை வார்த்தை உங்களுக்கு மனதில் தோன்றக்கூடிய ஒரு இறை வார்த்தை, நினைவுக்கு வரக்கூடிய இறை வார்த்தை, இறைவசனம் என்ன?
With God nothing is impossible.
Super super, ரொம்ப அருமை. With God nothing is impossible. அருமையாக சொன்னீங்க. இதுதான் இன்னைக்கு தேவை மக்களுக்கு, சொசைட்டிக்கெல்லாம் தேவை. கடவுளால் ஆகாதது ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஆண்டவரால் கூடும் அப்படிங்கிறது தான்.
And if you believe, you can see the grace of God.
Super super, very nice.
ஆனால் அந்த பிலீஃப் நமக்கு கிடைக்கிறது, அந்த பிலீஃப் நம்ம வச்சுக்கிறது, அது வந்து நம்ம கையில தான் இருக்குது. சம்டைம்ஸ் கொஞ்சம் இதாயிடுச்சுன்னா we get upset, normal human beings.
மேற்கொண்டு சொல்லுங்க, உங்களுடைய லைஃப்ல நீங்க சந்திக்கக்கூடிய சவால்கள், இதுவரைக்கும் சந்தித்திருக்கக்கூடிய சவால்கள், அந்த சவால்களை எப்படி எதிர்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு.
சவால்கள் அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் டாக்டர் சொல்லியே சொல்லிட்டார், எல்லா மருந்தும் கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் வேறு எந்த மருந்துமே இல்லை அப்படின்னு. நாங்கள் வந்து கவலைப்படலை, நாங்கள் சந்தோஷப்பட்டோம். இந்த டாக்டர் கைவிட்டால் தானே அந்த டாக்டர் மேலே இருக்க டாக்டர் வேலை செய்வார். அதனால் ஆண்டவர் கைவிட மாட்டார், நிச்சயமாக இவனை சரி பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் முழுமையாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டோம். நீங்களே வழி நடத்துங்க, அவனுடைய வாழ்நாள் முழுவதும் அவன் கூடவே இருந்து அவனை வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டோம். அதனால் இதை பற்றி இப்போ கவலையப்படுறதில்ல, நடக்கும். ஆண்டவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவார். நம்ம சக்திக்கு மேலே ஒன்றும் அவர் இது வரைக்கும் சோதிக்கலை, சோதிக்க மாட்டார். அவர் பார்த்துக்குவார் எல்லாத்தையும்.
அவனுக்கு தம்பிக்கு பிடிச்ச உணவு அப்படின்னா என்ன?
அவங்க அம்மா தான்.
பிரியாணி.
பிரியாணி பிடிக்குங்களா? ம்,
காரம் காரம் சாப்பிடுவான், அதில் பிரியாணி ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஆசையா கேட்பாப்லையா அவங்ககிட்ட, இது செய்யுங்க அது செய்யுங்க அப்படின்ட்டு?
பேசுறது இல்லை, பேச்சு இல்லை,
இல்லை இல்லை சொல்றேன், நீங்க சைகையில சொன்னீங்கல்ல, இது இதுன்ட்டு.
ஒன்றும் இல்லை. இப்போ பிரியாணி எடுத்து வைக்கிறோம், பார்த்த உடனே அப்படியே உடனே கையை பிடிச்சி கொடுக்கணும்.
அவனுக்கு தேவைன்னா நம்ம கையை பிடிச்சி அதில்
ம்
ஆமாம், இன்றைக்கி அதுதான் நடந்தது.
வைப்பான். அது நம்மளே பார்த்துக்கிட்டா அவன் கையில் அந்த இடத்த அவன் காட்டும் போது அதை பிச்சு கொடுத்தோம்னா வாய் திறந்து வாங்கிப்பான்.
ம்
ஆனால் மென்று சாப்பிட மாட்டான். அவங்க அம்மா நசுக்கி நசுக்கி கொடுப்பான்.
எதுவாக இருந்தாலும் நசுக்கி தான் கொடுக்கணும் ஃபாதர். ஃபார் எக்ஸாம்பிள் மிக்சர் அந்த மாதிரி எதனாச்சும் கொடுக்கணும் அப்படின்னா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அப்படியே கொடுத்துருவோம், அப்படியே முடிஞ்சிடும். ஹார்ட் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் மிக்சியில் போட்டு அடிச்சு கொடுத்துருவோம். எதுவுமே கொடுக்காம இருந்ததில்லை, எல்லாத்தையும் எப்படியா கொடுத்துருவோம். உள்ள
ம் ம்
அதெல்லாம் சாப்பிட்டுக்குவான்.
ஹார்டாக இருக்கவன் சாப்பிட மாட்டான்னு ஒதுக்குறது கிடையாது, எல்லாத்தையுமே கொடுப்போம்.
அதே போல் ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு மேரேஜுக்கு இறஞ்சினா கூட சரி கூப்பிட்டு போயிடுது. நடக்க முடியாமல் இருக்கும். ரெண்டு பக்கமும் நாங்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு அப்படியே தாங்கிக்கிட்டே கூட்டிகிட்டு போனோம். எல்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க, பார்த்துட்டு போவாங்க, நீங்கள் பார்த்தா பார்த்துட்டு போவாங்க, நாங்கள் போகிறோம், எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம்னு நாங்கள் பாட்டுக்கு போயிடுவோம். அவனுக்கு வந்து அந்த மிங்கிளிங் வரணும் அப்படின்றதுனால, தெரியணும் சொசைட்டினா என்னன்னு தெரியணுன்றதுனால அவனை எங்கேயுமே நாங்கள் கூட்டிகிட்டு போகாமல் இருந்ததே கிடையாது. எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போயிடுவோம். இன்னும் கொஞ்சம் லேட்டாக போவோம், அவ்வளோதான். அது மற்றபடி போயிடுவோம். ஏன்னா அவனை ரெடி பண்ணுறதுக்கே லேட் ஆகிடும்.
ஆமாம். பகல் நேரத்துலலாம் தம்பி வந்து இப்போ நீங்கள் கூட இருந்து அவனை கவனிச்சுக்கிறீங்க, எல்லாம் பார்த்துக்கிறீங்க, நீங்கள் இருக்கும் பார்த்துக்கிறீங்க. மற்றபடி அவன் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னா சும்மா உட்காந்துருக்கிறதானா?
இது வரைக்கும் உட்காந்துட்டே தான் ஃபாதர் இருப்பான்.
ம்.
இப்படி உட்காந்துருக்க பையனை கொஞ்சம் கூட அசைய மாட்டான். நீங்கள் கொஞ்சம் நகர்த்துனீங்கன்னா ஃபிட்ஸ் வந்துடும், இம்பேலன்ஸ் ஆச்சுன்னா ஃபிட்ஸ் வந்துடும்.
ஓகே.
அந்த மாதிரி கண்டிஷனில் இருந்து இருந்து என்ன ஆச்சுன்னா இந்த முதுகெல்லாம் ஃபுல்லாக அந்த பெட்சோர் வந்து இப்போ கூட மார்க் இருக்குது முதுகில்
ம்.
அப்படியே இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் நாளாக அந்த நட கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அது என்னன்னா நடக்க நடக்க இல்லை வெயில் பட்டுச்சுன்னா அந்த இதெல்லாம் போயிடுன்றாங்க, அந்த மார்க்கெல்லாம் போயிடுன்றாங்க. இப்போ தான் கொஞ்சம் மூமெண்ட்டே இப்போ தான் இந்த மூமெண்ட்டு இருக்க இருக்க அது கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் போயிடும். ஏன்னா இன்னும் இருக்குது, 21 வருஷமாகவே இருக்குதே, எப்படி இருக்கும்? உட்கார்ந்தபடியே தான் இருப்பான்.
ம்.
இந்த ஆட்டம் கூட இருக்காது. உட்கார இப்படி சாட்சி உட்காரச்சு அப்படியே தான் உட்காந்துப்பான். நம்மளா முதல் இப்படி பிடிச்சி இழுத்துட்டு பின்னால் கொஞ்சம் வீசணும் காற்று.
இது எப்படியே விட்டோம்னு வச்சுங்க, அப்படியே திடீர்னு கவுந்துரும், அப்படியே குப்புற அடிச்சிரும்.
ம்.
அதுக்கு தான் கையை நம்ம வச்சுக்கிட்டு, நம்ம கையை வச்சாலும் பிடிக்காது, கையை தள்ளி தள்ளி விடுவோம்.
உங்கள் வாழ்க்கையில எப்போதுமே எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இன்பம் துன்பம் அப்படிங்கிறது எப்போதுமே நமக்கு உள்ள விஷயம்தான். ஸோ உங்கள் வாழ்க்கையில இன்பகரமான சூழல்னா என்ன என்ன அப்படின்னு நீங்கள் மறக்க முடியாத நினைவுகள் அப்படின்னு சொல்ல முடியும். இல்லை ஒரு துன்பகரமான ஒரு நினைவுகள்னா என்ன அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
அது இன்பகரமான சூழல் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்கள் மகனை பராமரிக்கிறது எங்களுக்கு இன்பமாக தான் இருக்குது. எங்கள் மகன் மேலே எங்களுக்கு ரொம்ப அவ்வளோ அன்பு இருக்குது. அதனால் எங்கள் மகனை பராமரிக்கிறதே ஒரு இன்பமான விஷயந்தான். அவனுக்கும் எங்கள் மேலே அவ்வளோ பாசம், எங்களுக்கும் அவன் மேலே அவ்வளோ பாசம். துன்பம்னு சொல்லப்போனால் பொதுவாக எல்லாருக்கும் வாழ்க்கையில் வர துன்பம்லாம் இருக்க தான் செய்யுது. பட் எல்லாம் கடந்து போகுது.
என்னைக்காவது கோவம் வந்திருக்கா உங்களுக்கு? ஐயோ தம்பி என்னடா சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறானே, எப்படி செய்ய முடியலையே, இப்படி செய்ய முடியலையே, அதை எப்படி நீங்க?
அதெல்லாம் இவங்க கோவப்படவே மாட்டாங்க. நான் ஆமாம், எனக்கு கோவம் வரும்.
ஓ
நான் சில நேரத்தில் திட்டிடுவேன், அடிச்சிருவேன், அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. பட் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண பார்க்குறது. சில நேரத்தில் தவிர்க்க முடியாமல் வரும்.
நீங்க சொல்லுங்க, அந்த பொறுமை, அந்த சகிப்புத்தன்மை, இது எப்படி நீங்க அதை வச்சிருக்கிறீங்க அப்படி சொல்றீங்க?
Maybe motherhood maybe அந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
எத்தனையோ பொறுமையற்ற தாய்மார்கள் இருக்கிறாங்க, பயங்கரமா பொறுமை இழந்து செயல்படக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க பெண்கள்லயே.
பேஷன்ஸ்.
இது ஓகே, பெண்களுக்கு யூஸ்வலாகவே ஆண்களை கம்பேர் பண்ணும்போது பெண்களுக்கு பொதுவாகவே சகிப்புத்தன்மை, பொறுமைங்கிறது அதிகமாகவே இருக்கும். அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட சூழல்ல கோபம் வரும், எல்லாம் வரந்தாலும் அதை எப்படி நீங்க கடந்து போவீங்க?
கடந்து போய் தான் ஆகணும். ஏன்னா இப்போ நம்ம கோவப்பட்டுட்டு பிரயோஜனம் கிடையாது. கோவப்பட்டுட்டோம்னா நெக்ஸ்ட் எதுவாக இருக்கட்டும், நம்ம கோவப்படுறதா இருந்தாலும் சரி, திட்டுறதா இருந்தாலும் சரி, what ever it is, நம்ம ஒன்ஸ் அதுக்குள்ளே இருந்தோம்னாக்கா நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோங்கிறது நம்மளுக்கே தெரியும். நம்மளும் பண்ண முடியாது, சரியாகவே பண்ண முடியாது அந்த இது. இப்போ கோவத்தில் நம்ம பண்ணுறதும் தப்பாக தான் இருக்கும். நம்ம அதை மனசில் வச்சுட்டு செஞ்சுட்டு இருந்தோம்னாக்கா நம்ம செய்ய வேண்டிய என்ன வேலையோ அதில் ஏதாவது ஒரு தப்பு நடக்க தான் செய்யும். ஸோ பெட்டர் எதுக்கு கோவம், இக்னோர் பண்ணிக்கிறது பெட்டர். அதனால கோவம் வரும் தான் ஒரு சமயம், பட் கோவப்படுறது தப்புன்னு தெரியும். அது it is stupid, பைபிள்லேயே இருக்குது. எந்த அளவுக்கு மனுஷன் கோவப்படுறானோ அந்த அளவுக்கு முட்டாளன்ட்டு நீதிமொழிகள்ல இருக்குது. எங்கன்னு எனக்கு தெரியல, இருக்குது. Better not to get angry.
உங்களுடைய டிரைவிங் ஃபோர்ஸ், அதாவது ஒரு உந்து சக்தி உங்க வாழ்க்கைக்கு யாருன்னு நினைக்கிறீங்க?
I pray பண்ணுவேன். அதுவே எனக்கு ஒரு ஸ்ட்ரென்த் தான். ப்ரே பண்ணிக்குவேன், பைபிள் வாசிப்பேன். இப்போ அதில் சம் ஏதாவது ஒரு வசனம் வாசிக்கும் போதே அதுவே எனக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஸோ அந்த strength is enough for me அப்படின்னு நினச்சிக்குவேன். மேக்ஸிமம் சைலன்ஸ் ப்ரேயர் தான் மேக்ஸிமம். பைபிள் அவன் தூங்கிட்டு இருக்கும்போது பைபிள் வாசிப்பேன். என்ன எங்களுக்கு ஒரு குரூப்பில் ஒரு கான்ஃபரன்ஸ் காலில் ப்ரேயர் இருக்குது. அதில் வீக்லி ஒன்ஸ் அட்டன் பண்ணிக்குவேன். அதில் sometimes I get a chance to sing. ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுவாங்க, வர்ஷிப் சாங்கோ இல்லை தேங்க்ஃபுல் சாங்கோ அந்த மாதிரி ஏதாவது அது அந்த மாதிரி பாட்டு படிக்கிறது. Night we pray together Kevin.
Oh, daily prayer night சேர்ந்து ப்ரே பண்ணுவீங்க?
Night அவன் தூங்குறதுக்கு முன்னாடி, அவனை தூங்க வைக்கிறதுக்கு முன்னாடி அவன் மேலே கையை வச்சுட்டு நான் ப்ரே பண்ணிப்பேன்.
சேர்ந்து ப்ரே பண்ணுவீங்க.
அண்ட் பிஃபோர் ஃபுட்டு ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ப்ரேயர் பிஃபோர் அவனை கூட்டுறதுக்கு முன்னாடி, ஜஸ்ட் லைக் ஆகாரத்தையும் தண்ணியும் பிளஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஹீலிங் கிடைக்கும்ட்டு வசனம் சொல்லுது. ஸோ அதை ப்ரே பேஸ் பண்ணி அது அந்த ஒரு ப்ரேயர் சொல்லிட்டு விட்டுறது. அப்படி அந்த மாதிரி.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்க. அம்மா சொல்லுங்க, இப்படிப்பட்ட ஒரு சூழல் அமைஞ்சிருக்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளோட நீங்க இருக்கிறீங்க, உங்க பேர பையனோட இருக்கிறீங்க.
இந்த ஒரு சூழலை வச்சு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த பொண்ணு இப்படி கஷ்டப்படுறாளே ஆண்டவரே, அவளுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் கொடு அப்படின்னு தான் நான் கேட்குறேன் ஆண்டவர்கிட்ட. இந்த குழந்தையும் கண்ணுக்கு அழகாக போக வர இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்குமே. அதை வச்சு தான் நான் மனசு ரொம்ப நொந்து போயிருக்கேன். ஆனால் அவளுக்கு பிறகு பொறுமை யாருக்குமே இருக்காது. அவ்வளோ ஒரு பொறுமை அந்த குழந்தைய சலிச்சு விட்டவளே கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்துக்கிறேன். அதை விட என்ன வேணும் நமக்கு? அதுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோ கஷ்டப்படுறாளேன்றத கடவுளை அவளை நினச்சி ஆசீர்வதிச்சு அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல சுகத்தை கொடுக்கணுன்னு தான் நான் வேண்டிக்கிறேன்.
இன்றைய தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ சொசைட்டி வந்துட்டு நம்ம வெளியே போனாலே society it keeps on changing. எப்போவுமே மாறிட்டே தான் இருக்குது. மாறுறதுக்கு காரணமும் ஹியூமன் தான் அந்த சொசைட்டியே உருவாக்குறது. So it keeps on changing. நம்ம என்ன பண்ணணுமோ அதை நம்ம கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாலே போதும். நம்ம என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட இன்னர் இது நம்ம அக்செப்ட் பண்ணியாச்சுன்றனாலே சொசைட்டி எப்படி மாறினாலும் நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி போய்க்கலாம். நம்ம we need not worry. நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு. நம்ம எப்படி இருக்கணுமோ நம்ம அதுக்கு அதே மாதிரி இருந்துக்கிட்டாலே போதும். நெசசிட்டி சேஞ்சஸ் வந்துட்டு அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி போயிடும். So we need not change.
நிறையா இது மாதிரி மாற்றுத்திறனாளிகள் உள்ள குடும்பங்கள் இருக்கிறாங்க. அப்போது அவங்கள வந்து மக்கள் வந்து இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? சாதாரண மக்கள்கிட்ட இருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு?
ம். இப்போ நாங்கள் மாற்றுத்திறனாளி பிள்ளைங்களை நாங்கள் கூட்டிகிட்டு வெளியில் போகும்போது மற்றவங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் போகிறோம்னு சொல்லிட்டு. எங்களை தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதும். எங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணலாம் கூட பரவாயில்ல. தொந்தரவு பண்ணாமல், டிஸ்டர்ப் பண்ணாமல், நார்மலாக இருக்கவங்க கிட்ட கோவப்படுற மாதிரி நம்ம கிட்ட கோவப்படாமல் இருந்தாலும் அதுவே போதும் எங்களுக்கு. நாங்கள் எங்கள் வழியை பார்த்துட்டு நாங்கள் பாட்டு போயிட்டே இருப்போம்.
ரொம்ப அருமை, நல்ல பல கருத்துக்களை வந்து அழகாக சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய சாட்சி வாழ்வும் சொல்லியிருக்கிறீங்க. ப்ரேயர் லைஃபு, ரெகுலர் லைஃபு எல்லாமே பார்க்கும்பொழுது ரொம்ப எடிஃபையிங்காக இருக்குது, ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது. இது எங்களுக்கு மட்டுமல்ல, பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா அன்பு நேயர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு தூண்டுதலாக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்புகிறோம். அதனால் உங்களுக்காக நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய ஜெபத்தில் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் இணைத்துக் கொள்வோம். தம்பி கெவின் ரோஜஸ்க்காக எப்போதும் நாங்கள் ஜெபிப்போம். எங்களுடைய டீம், ஃபாதர்ஸ் டீம் எல்லாருமே ஜெபிப்போம். அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் இப்போ ஒரு ஸ்பெஷல் ப்ரேயர் நம்ம ஜஸ்ட் பண்ணலாம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆமென்.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல தந்தை இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த அன்பு தம்பியை நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய அன்பு பிள்ளை இத்தனை ஆண்டுகாலமாக அந்த அன்பு தம்பியை பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறீர். ஆண்டவரை தொடர்ந்து ஆசீர்வதியும். இன்னும் பல முன்னேற்றங்களை அவன் உடலில் பெற்று, மனதில் பெற்று, ஒரு தெளிவான நிலையை பெற்று அவன் எழுந்து நடக்க வேண்டும், இயல்பு நிலைக்கு மாற வேண்டும். அதற்குரிய ஆற்றலை, மனபலத்தை நீர் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த வேளையில ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அன்பு பிள்ளையை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த பெற்றோர்களை நிறைவாக ஆசீர்வதியும். இந்த மன்றாட்டுகளை எங்கள் அன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமென்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதித்து உங்களை புனிதப்படுத்தி காப்பாராக.
ஆமென்.
ஆமென். So thank you, thank you very much for your sharing. உங்களுடைய அன்பு பகிர்தலுக்கு நன்றி. மாதா தொலைக்காட்சியின் அன்பு நெஞ்சங்களே, இதோ இன்றைய நாளிலே பேறு பெற்றோர் நிகழ்ச்சியிலே பேறு பெற்ற சகோதரன் ரோஜஸ் கெவினை நாம் சந்தித்தோம். அவரோடு ஒரு சில மணித்துளிகள் அவருடைய குடும்பத்தாரோடு உறவாடினோம், உரையாடினோம், பல அனுபவங்களை பகிர்ந்து கொண்டோம். மீண்டும் மற்றொரு பேறு பெற்றோர் இல்லத்திலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.